வணக்கம். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. உசிலம்பட்டியில் ஒரே ஓட்டுநர் ஆறு பேருந்துகளை பணிமனையில் இருந்து எடுத்து செல்வதாக குற்றம் சாட்டி பேருந்துகளை எடுத்து செல்ல வரும் ஓட்டுநர்களுடன் அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரசு போக்குவரத்து ஊழியர்கள் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி போக்குவரத்து பணிமனையில் உள்ள தொண்ணூத்தி நான்கு பேருந்துகளில் தினசரி அறுபத்தி எட்டு பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் காலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுமார் நாற்பத்தி இரண்டு பேருந்துகள் தொமுச தொழிற்சங்க ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களால் இயக்கப்பட்டு வருகிறது. இதேபோல் செக்கானூரணி போக்குவரத்து பணிமனையில் உள்ள நாற்பத்தெட்டு பேருந்துகளில் தினசரி நாற்பது பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று அதிகாலை முதல் ஏழு மணி வரை சுமார் முப்பத்தி மூன்று பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் உசிலம்பட்டி அரசு போக்குவரத்து பணிமனையில் இருந்து அதிகப்படியான பேருந்துகள் வெளியேறிவிட்டது என கணக்கு காட்டுவதற்காக ஒரே ஓட்டுநர் ஆறு பேருந்துகளை பணிமனையில் இருந்து எடுத்து செல்வதாக குற்றம் சாட்டி போக்குவரத்து பணிமனை முன்பு அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் பேருந்தை எடுத்து செல்ல வந்த ஓட்டுநர்களுடன் மற்றும் பணிமனை மேலாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பேருந்துகளை எடுத்து செல்ல வைத்தனர். அண்ணா தொழிற்சங்கத்தினர் இது போன்று போக்குவரத்து இது போன்று வாக்குவாதத்தில் ஈடுபடுவார்கள் என்று அஞ்சியே ஒரு சில பேருந்து ஓட்டுநர்கள் பேருந்துகளை பேருந்து நிலையத்திற்கு எடுத்து வந்து தருமாறு கோரிக்கை விடுத்ததன் அடிப்படையில் ஒரு சில தொமுச ஓட்டுநர்கள் எடுத்துச் செல்லும் பேருந்துகள் உசிலம்பட்டி பேருந்து நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு மாற்று ஓட்டுநர் அந்த பேருந்துகளை இயக்கி வருவதாக போக்குவரத்து மேலாளர் முகமது ராவுத்தார் தெரிவித்தார்.